Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 12ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய 29ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை மூன்றாம் பிறை தரிசனமானது வருது. மாசி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம். இது சாதாரணமாக வரக்கூடிய நாளில் வந்திருந்தா கூட பரவாயில்ல, இது செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. அதனால நாளை நாள் ரொம்பவே அதிபயங்கரமான ஒரு நாளாக மாறுது. இந்த அதிபயங்கரமான நாளில் நாம் செய்ய வேண்டிய சில வழிபாடுகள் இருக்குது. அதில் மெயின் வழிபாடே நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவன் வழிபாடு தான். மகா சிவராத்திரி, மாசி அமாவாசை இதெல்லாம் முடிந்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால இந்த செவ்வாய்க்கிழமை நாம் சிவன் வழிபாடு செய்தால் சகல விதமான தோஷங்களும் நமக்கு நீங்கும். அதனால் நாளை நாள் சிவன் வழிபாடு செய்யறதுக்கும் மறக்காதீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் ஒரு நெய்விளக்கு போட்டு ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லி ஒரு 11 முறை ஆலயத்தை வலம் வந்தாலே நம்மளுக்கான எல்லா வினைகளுமே வந்து தீரும். அதனால் நாளை நாள் இதை செய்யறதுக்கு மறக்காதீங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நாளை ஒரு நாள் புதிய நபர்களுடைய அறிமுகமானது கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய அறிமுக நாளை நாள் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாது. நாளை நாள் கிடைக்கக்கூடிய அனுபவத்தை வைத்து நிறைய ஆதாயமானது உங்களுக்கு ஏற்படும். அதனால் நாளை நாள் புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைச்சா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாளை ஒரு நாள் என்ன பிரச்சனை நடந்தாலும் குடும்பத்தில் அனுசரித்து செல்லணும். எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி கோவப்படக்கூடாது. கோவங்கிறது நாளை நாள் உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். ஸோ கோவம் இல்லாமல் நாளை நாள் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி அனுசரித்து நாளை நாள் செல்லணும். எந்த அளவுக்கு நாளை நாள் ஒவ்வொரு விஷயங்களை அனுசரித்து செல்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராப்ளம் எதுவும் வராது. இருக்கக்கூடிய ப்ராப்ளங்களும் உங்களுக்கு நீங்கும். அதனால் நாளை ஒரு நாள் குடும்பத்தில் நிறைய விஷயங்களுக்கு அனுசரித்து செல்ல வேண்டியது உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கூட நிறைய மந்த நிலைலாம் இருந்ததில் அந்த மாதிரியான மந்த நிலைலாம் நாளை நாள் குறையும். ஸோ உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரி செய்து கொள்ளுங்கள். அந்த பிரச்சனையை இன்றைக்கி விட்டுட்டு நாளைக்கு பார்த்தலாம் அப்படின்னு விட்டுறாதீங்க. அது உங்களுக்கு பயங்கரமான விளைவை வந்து ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த மந்தநிலை குறையும். அதே சமயம் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். அதே போல் வெளிவட்டாரத்தில் உங்களுக்கும் நாளை நாள் செல்வாக்கு மேம்படும். அதனால் பேச்சு வன்மைகளை நீங்கள் சாதுரியமாக பேசலாம். மெயினாக சொந்த ஊர் தொடர்பான சிந்தனையெல்லாம் நாளை நாள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது தொடர்பாக இருக்கக்கூடிய சிந்தனைகள் அதிகரிக்கும் போது அது தொடர்பாக இன்னும் நிறைய நீங்கள் யோசனை பண்ணணும். அதே போல் கல்வி தொடர்பான பணிகளில் கூட நாளை நாள் ஈடுபடும் போது மேன்மையானது உங்களுக்கு ஏற்படும். விவசாய பணிகளில் கூட ஆலோசனை நாளை நாள் கிடைக்கும். நாளை நாள் உதவிகள் நிறைந்த ஒரு முக்கியமான நாளாக உங்களுக்கு அமையும். நாளைய இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பார்க்கும்போது இளமஞ்சள், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 3, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடகிழக்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை நாளை ஒரு நாளுக்கு இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த நிறம் எண் திசையை நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் ஆதாயம் ஏற்படும். அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செல்வாக்கு மேம்படும். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆலோசனை கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்களோ அவங்களுக்கு ஏற்பவும் நாளை நாள் இதெல்லாம் தான் நடக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ணதுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலன் இதுதாங்க. ஸோ உங்கள் ராசிகளை தொடர்ந்து இப்போ அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் பார்க்க போகிறோம். மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு பலனடைங்க. ஃபஸ்ட்டு மேஷ ராசி. திட்டமிட்ட காரியங்களை அலைச்சல் ஏற்படும். புதுமையான விஷயங்களால் விரயம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்பு குறையும். செயல்பாடுகளில் ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். ஆரோக்கிய தொடர்பான விஷயங்களில் கவனத்தோடு இருக்கணும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். நாளை நாள் லாபம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. பேச்சு திறமையால் காரிய அனுகூலம் உண்டாகும். உணவு தொடர்பான துறைகளில் லாபம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உங்கள் மீதான நம்பிக்கையானது அதிகரிக்கும். இலக்கிய துறைகளில் கூட நாளை நாள் மதிப்பு மேம்படும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்கள்லையும் ஆதாயம் அடைவீங்க. ஆதரவு நிறைந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மிதுன ராசி.
தொழில் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். அரசு காரியங்களில் இருந்து வந்து தாமதங்கள் விலகும். புதிய வீடு வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். பயணங்களால் புதுவிதமான அனுபவமானது ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். உறவினர்களுடைய வருகையானது உண்டாகும். வாசனை திரவிய பணிகளில் நாளை நாள் ஆதாயம் அடைவீங்க. உங்கள் பகைகள் மறையக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. நெருக்கடியான சில பிரச்சனைகள் வந்து குறையும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடி வரும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. மனதில் புதுவிதமான தேடல் பிறக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் விலகும். நம்பிக்கையோடு இருக்க வேண்டிய முக்கியமான நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக சிம்ம ராசி. சமூக பணிகளை அலைச்சல் ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறையும். பயனற்ற பேச்சுக்களை குறைக்கிறது நல்லது. குடும்பத்தில் அனுசரித்து செல்லணும். பயணம் தொடர்பான விஷயங்களை சிந்தித்து முடிவெடுக்கணும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்கணும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் செயல்பாடுகளில் தாமதம் உண்டாகும். அமைதியோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக கன்னிராசி. வியாபாரத்தில் மேன்மையானது ஏற்படும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். சிந்தனைகள் இருந்து வந்த குழப்பம் விலகும். பலமற்ற பலனங்கள் பொருந்து செயல்படணும். சுபகாரிய தொடர்பான எண்ணம் கைகூடும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். உடல் தோற்றப்பொழிவில் மாற்றம் உண்டாகும். சமூக பணிகளை மதிப்பு அதிகரிக்கும். அனுபவம் மேம்படக்கூடிய நாள். அடுத்ததாக துலா ராசி. உயர் அதிகாரிகள் ஆதரவோடு இருப்பாங்க. அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் கிடைக்கும். உயர்கல்வியில் இருந்து வந்த தடைகள் விலகும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். ரகசியமான சில செயல்பாடுகளால் ஆதாயம் அடைவீங்க. வழக்குகளில் சில திருப்பங்கள் ஏற்படும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். ஸோ நிறைவு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. எதிர்காலம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். கற்பனை துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களை கவனம் வேண்டும். நண்பர்கள் வழியில் ஆதரவு ஏற்படும். பழைய பிரச்சனைகள் குறித்த சிந்தனை அதிகரிக்கும். பெரியவர்களுடைய ஆலோசனைகளால் சில மாற்றம் ஏற்படும். நல நிறந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. விடாப்புடியாக செயல்பட்டீங்கன்னா நினைத்த பணிகளை செய்து முடிக்க முடியும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்களில் தெளிவு ஏற்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவோடு இருப்பாங்க. வெளியூர் தொடர்பான வர்த்தகத்தில் ஆதாயம் அடைவீங்க. எதிர்பார்த்த சில உதவிகள் வந்து கிடைக்கும். உடல் ஆரோக்கியமும் மேம்படும். அடுத்ததாக கும்பராசி. தனவருவாய் குறித்த எண்ணங்கள் மேம்படும். கனிவான பேச்சுக்கள் மூலம் நன்மதிப்பு உண்டாகும். வெளி உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. பயணங்களால் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். கல்வியில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். ஸோ நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மீன ராசி. உறவினர்கள் பற்றிய எண்ணம் அதிகரிக்கும். உற்பத்தி துறைகளில் பொறுமை வேண்டும். மனதளவில் புதுவிதமான சிந்தனை பிறக்கும். எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா சேமிப்பை மேம்படுத்த முடியும். பயணங்களில் ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். கூட்டாளிகளோட அனுசரித்து நடந்து கொள்ளும். அப்படிலாம் இருந்தீங்கன்னா இன்ப நிறைந்த நாளாக இருக்கும். அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண இந்த ராசி பலனை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பலனை வந்து நீங்கள் லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுறதன் மூலிமா அவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நடந்து நாளை ஒரு நாள் பயனடையட்டும். வீடியோ மட்டும் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.